தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வுகளின் காரணமாக டிட்வா புயல் உருவாகி பலத்த கனமழை கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சீர்காழி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலையோரம் இருந்த ராட்சசன் மரம் முற்றிலுமாக சாலையின் நடுவே சாய்ந்தது. இதனால் அசம்பாவிதங்கள் எதுவும் இல்லாமல் தவிர்க்கப்பட்டது. பிரதான சாலை என்பதால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய சாலையில் திடீரென மரம் வேரோடு சாய்ந்ததால் வாகனங்கள் அவ்வழியாக அந்த நேரத்தில் செல்லாமல் இருந்தது. பெரும் அசம்பாவிதம் இல்லாமல் போனது. மின்கம்பி மீது விழுந்து கம்பிகள் அறுந்து சாலையில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சீர்காழி போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விரைந்து சாலையில் கிடந்த மரத்தை அறுத்து அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மின்வாரி ஊழியர்கள் விரைந்து மின்சாரம் பரவாமல் நிறுத்தி மின்கம்பிகளை சீர் செய்து வருகின்றனர்.